ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு முருகர் சிலை இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்கு. அந்த சிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருகர் சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த முருகர் சிலை எவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையில பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த முருகர் சிலை இன்றைக்கி தான் நம்ம கடை ஷாப்புக்கு வந்திருக்கு. வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முருகர் சிலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்குது, ஒரு அடி. ஆமாம், சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. எனக்கு ரொம்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிலை மிக குறைந்த விலையில் நம்ம கடையில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த சிலை நம்மகிட்ட எத்தனை இதுனாலும் இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப சேஃப்டியாக, உண்மையில் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பக்காவாக பேக் பண்ணி சூப்பராக கொரியர் அனுப்புவோம். ஆமாம், நீங்கள் இந்த சிலை வேணுங்கிறவங்க, யாருக்கு பிடிக்காது முருகர்னா சொல்லுங்கள் பார்ப்போம். முருகர்னா சின்ன குழந்த மாதிரி அவர், அருமையாக இருக்கும். வீட்டிலலாம் ஷோகேஸ்லேயோ ஒருத்தர் gift பண்ணணுன்னா கூட நல்லாயிருக்கும் உண்மையில். இப்போ பால் காய்ப்பு வீடோ எதுக்குனாலும் gift பண்ணணுன்னா வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும் உண்மையில். இந்த gift அதுக்கேற்ற ஒர்த்து இருக்கும். இந்த சிலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயரூவா. இந்த சிலை வந்து ஆயரூவா plus free ship shipping charges compulsory இதுக்கு உண்டு. ஏன்னா இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கும்போது ரொம்ப அதிகம் இருக்காது, ஷிப்பிங் சார்ஜஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப சேஃபாக சூப்பராக பேக் பண்ணி கொரியர் gift pack பண்ணி முதற்கொண்டு நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம், அவ்வளோ அற்புதமாக. ஆமாம், இந்த சிலை வந்து வெறும் ஆயிரரூவா தான். இந்த சிலை வே இந்த முருகர் சிலை வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இந்த ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு பதினொன்று எழுபத்தி எட்டு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you friends.